குழித்துறையில் இரு கனிமவள லாரிகள் மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்தும் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களிலிருந்தும் தினமும் ஏராளமான லாரிகளில் கேரளாவுக்கு கனிம வளங்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த கனிமவள லாரிகளால் குமரியில் தொடர் விபத்துகள் ஏற்படுவது வாடிக்கையாகிவிட்டது. இந்த நிலையில் இன்று காலை கேரளாவை நோக்கி கனிமவளம் ஏற்றிக்கொண்டு இரண்டு டாரஸ் லாரிகள் சென்றன. குழித்துறை பகுதியில் வந்தபோது பொதுமக்கள் சாலையை கடந்து செல்வதற்காக முதலில் சென்ற லாரியை சாலையில் டிரைவர் நிறுத்தியுள்ளார். இதனை கவனிக்காத பின்னால் வந்த டாரஸ் லாரி நின்று கொண்டிருந்த லாரி மீது பயங்கரமாக மோதியது. இதில் மோதிய லாரியின் முன்பகுதி சேதமடைந்தது. மேலும் அதனை ஒட்டி வந்த டிரைவரும் படுகாயமடைந்தார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து களியக்காவிளை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்தால் அந்த பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கும் மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போக்குவரத்தை சரி செய்தனர். இதனால் குழித்துறை பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.